திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையன் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, தென் தில்லை மன்றின் உள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையமண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரையரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உமா மகேஸ்வரி அம்மை உடனுரை அருள்மிகு உமா மகேஸ்வரர் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் நாவரசர் சுந்தர திருவாத ஊரர் மற்றை திருமாளிகை தேவர் சேந்தனார் கருவூலர் தெள்ளு பூந்துருத்தி நம்பி வருஞான கண்டராதித்தர் வேணாட்டடிகள் வாய்ந்த திருவாலி அமுதர் மருவு புருடோத்தமர் சேதிராயர் மூலர் மண்ணு திரு ஆலவாயார். ஒரு காரைக்கால் அம்மை ஐயடிகள் சேரமான் ஒளிர்கீரர் கல்லாடனார். உன் கபிலர் பரணர் மெய்யுணர் இளம் பெருமானோடு ஓங்கும் அதிராடிகளார். திருமேவு பட்டினத்தடிகளோடு நம்பியாண்டார் நம்பி சேக்கிழாரும் சிவநெறி திருமுறைகள் பன்னிரண்டருள் செய்த தெய்வீகத்தன்மையோரே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு. வெள்ளம் போல் துன்பம் வியனுலகில் சூழ்ந்திருக்க, கள்ளம் கபடம் கவர்ந்திழுக்க, உள்ளம் தளர்ந்திருக்கும் எங்கள் தயக்கத்தை நீக்க வளரொளி விநாயகனேவா. சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை.
தாதார் கொன்றை தயங்கு முடியர் முயங்கு மடவாளை போதார் பாகமாக வைத்த புனிதர் பணி மல்கும் மூதாருலகின் முனிவருடனாய் அரணான்கு அருள் செய்த காதார் குழையர் வேதத்திரளர் காதார் குழையர் வேதத்திரளர் கயிலை மலையாரே கயிலை மலையாரே. இரண்டாம் திருமுறை. தையலாள் ஒரு பாகம் சடைமேலாளவளோடும் ஐயம் தேர்ந்து உழல்வாரோ ஐயம் தேர்ந்து உழல்வாரோர் அந்தணனாருறையுமிடம் மெய் சொல்லாயிராவணனை மேல் ஓடி ஈடழித்து பொய் சொல்லாது உயிர் போனான் புல்லிருக்கு வேளூரே. மூன்றாம் திருமுறை. பொன்போலும் சடைமேல் புனல் தாங்கிய புண்ணியனே மின் போலும் புரிநூல் விடையேறிய வேதியனே தென்பால் வையமெல்லாம் திகழும் திருவான்மிதன்னில் அன்பா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே. நான்காம் திருமுறை. நிலையிலாவூர் மூன்றொன்ற நெருப்பரி காற்றம்பாக சிலையுனானதுவும் நாகம் கொண்டவர் தேவர் தங்கள் தலையினால் தரித்த என்பும் தலையினால் தரித்த என்பும் தலைமையேர் வடமும் பூண்ட விலையிலா வேடர் வீதி விலையிலா வேடர் வீழி மிழலையுள் விகிர்தனாரே. ஐந்தாம் திருமுறை. சிட்டர் வானவர் சென்று வரங்கொள்ளும் சிட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பலத்துறை சிட்டன் சேவடி கை தொழ செல்லும் அச்சிட்டர் பால் அணுகான் செருகாலனே.
ஆறாம் திருமுறை. காரொளிய கண்டத்தெங்கடவுள் தன்னை காபாலி கட்டங்கம் ஏந்தி நானை பாரொளியை விண்ணொளியை பாதாளனை பால்மதியம் சூடி ஓர் பண்பன் தன்னை பேரொளியை பெண் பாகம் வைத்தான் தன்னை பேணுவார் தம்பினையை பேணி வாங்கும் சீரொளியை திருமுதுகுன்றுடையான் தன்னை தீவினையேன் அறியாதே திகைத்தவாறே. ஏழாம் திருமுறை. தம்மானை அறியாத சாதியாருளரே சடை மேற்கொள் பிறையானை விடை மேற்கொள் விகிர்தன் கைமாவின் உரியானை கரிகாட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து அம்மான் தன் அடி கொண்டென் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலானாயேன் எம்மானை எரி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. எட்டாம் திருமுறை. பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இனக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான் உனக்கிலாததோர் வித்துமேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. திருச்சிற்றம்பல கோவையார். சீரளவில்லா திகழ் தரு கல்வி செம்பொன் வரையின் ஆரளவில்லா அளவு சென்றார் அம்பலத்துள் நின்ற ஓரளவில்லா ஒருவன் இருங்கழல் உண்ணினர் போல் ஏரளவில்லா அளவினராகுவர் ஏந்திழையே. திரு இசைப்பா. கோலமே மேலை வானவர் கோவே குணங்குறி இறந்ததோர் குணமே காலமே கங்கை நாயகா எங்கள் கால காலா காமநாசா ஆழமே அமுதுண்டு அம்பலம் செம்பொருள் கோயில் கொண்டாட வல்லானே ஞாலமே தமியேன் நத்தவத்தாயை தொண்டனேன் அணுகுமான அணுகே.
திருப்பல்லாண்டு. குழலொளியாளொளி கூத்தொளியே தொழி எங்கும் குழாம் பெருகி விழவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திரு ஆரூரின் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய்கூடி பிறந்த பழாடியாரோடும் கூடியம்மானுக்கே பழாடியாரோடும் கூடியம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. 10ஆம் திருமுறை. ஆர்க்கும் இடுமின் அவரிவர் என்னன்மின் பார்த்திருந்துண்மின் பழம்பொருள் போற்றன்மின் வேட்கை உடையீர் விரைந்தொல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. 11ஆம் திருமுறை. வானத்தான் என்பாரும் என்க மற்ற உம்பர்கோன் தானத்தான் என்பாரும் தாமென்க ஞானத்தான் முன் நஞ்சத்தால் இருண்ட மொய்யொளி சேர் கண்டத்தான் என் நெஞ்சத்தான் என்பன் யான். 12ஆம் திருமுறை. வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீத வளர் வயல் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். அம்பாள் திருச்செவிகளுக்கு. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாளெழு தாமரையின் ஒன்றும் அரும் பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. திருந்த புவனங்களீன்ற பொற்பாவை திருமுலைப்பாள் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடல் அழ குன்றழ சூரன் அழ விம்மி அழும் குருந்தை குறிஞ்சி கிழவனென்றோதும் குவலயமே.
சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அருள் முன்பு நில்லாது அடியேற்கு கண்ணின்று இருள் கண்டவாறு என்கொள் என் தாய் மருள் கொண்ட மாலையா வெண்ணெய் வாழ் மன்னவா என்னுடைய மாலையா மாற்றமதி. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உய்யும் தெய்வத்துள் வைக்கப்படும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏகம்பத்துறை என் தாய் போற்றி பாகம் பெண்ணுரானாய் போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி காவாய் கனகத் திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உமாமகேஸ்வரி அம்மை உடனுரை அருள்மிகு உமாமகேஸ்வரர் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்டவார் செவிகள் வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிற்சபேசா சிவச்சிதம்பரம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.